தட்டி தட்டி சண்டையும் நடக்கவும் கொலைகளும் நடக்கவும் ஏற்பாடு செய்தனர். நம்ம பெரியோர்கள் கூடிய பெரியோர்கள் நாடிய கச்சேரியும் செய்து அந்த கூட்டத்தை கலைத்தனர். அப்போது நம்ம வனத்திலே ஆளுகின்ற திமிரு பிடித்த ராணியாரும் திருபிரு பிடித்த ராணியாரும் நம்மை கைது செய்ய உத்தரவிட்டனர். அப்போது Erode judge sub inspector tahsildar judge sub inspector வாழ்த்துறை அனைவரும் நம்மை இரு கொட்டரையில் அடைத்தனர். அப்போது நம்ம பெரியோர்களும் கூடிய கச்சேரியும் செய்து 1 கோடி ரூபாய் 1 கோடி ரூபாய் செலவு செய்து நம்மை மீட்டு வரனர். அப்போது அந்த கோர்ட்டில் ஜட்ஜ், சப் இன்ஸ்பெக்டர், தாசில்தார் அனைவரும் முன்னும் செங்குந்தன் தொடையறுத்து அந்த ஈரோடு கோர்ட் அதிரவே அதிரவே செய்துட்டார். அப்போது அந்த சர்ச் தாசில்தார், சப் இன்ஸ்பெக்டர், வாழ்த்துறை அனைவரும் ஐயா ஐயா, நீங்கள் உண்மையாக வீர விளையாட்டு விளையாடினீர்கள், அதனால் எங்களை மன்னியுங்கள் என்றார். அது மட்டுமல்லாது அந்த சர்ச் சப் இன்ஸ்பெக்டர், தாசில்தார், வாழ்த்துறை எல்லாரும் நமக்கு முத்துக்குமாரசாமிக்கு 1 கோடி ரூபாய் இனாமாக கொடுத்தார். அந்த 1 கோடி ரூபாயில் நம்ம முத்துக்குமாரசாமிக்கும் அம்மனுக்கும் பால், பன்னீர், தேன், தயிர், பஞ்சாமிர்தம் என அபிஷேகம் செய்து கொண்டார். அழகான அழகான திருப்பூர் மாநகரிலே தோட்டத்து பாலத்திலே வீட்டிருக்கும் அம்மையே, உன் பிள்ளைகள் நாங்கள் வாது செய்யாமலே எங்களை சீரும் சிறப்புமாய் வாழ வைப்பாய் அம்மா.
அக்கா போடுங்க போடுங்க, நீங்க போடுங்க.
ஆஹா ஆஹா, பெற்றதா என்றுன்னை, பெற்றதா என்றுன்னை மெத்தவும் நம்பி நான் பிரியமாயிருந்தேன். நீ பித்தலாட்டக்காரி என்று, பித்தலாட்டக்காரி என்று நான் அறியாமலே உன் புருஷனை மறந்தேன் அம்மா. பக்தனாய் இருந்து முன், பக்தனாய் இருந்து முன் சித்தமும் இறங்காமல் நீ பாராமுகம் இருந்தாய். பாலன் ஞானப்படி, பாலன் ஞானப்படி விசனம் இல்லாமலே பாங்குடன் இருப்பதம்மா. இத்தனை மோசங்கள், இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது, இது நீதி அல்லவா? என்னை ரட்சிக்க, என்னை ரட்சிக்க சிந்தனைகள் இல்லையோ, சிந்தனைகள் இல்லையோ, அது தர்மம் அல்லவா? அத்திமுகனாசையால், அத்திமுகனாசையால் இப்புத்திரனை மறந்தாயோ, அதை நீ எனக்கு அருள் புரிவார். அழகான நம்மையெல்லாம் சீரோடும் சிறப்போடும் வாழ வைக்கும்.